அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் நம் எல்லோருக்கும் இம்மையிலும் மறுமையிலும் மண்ணறையிலும் சிறந்த உயர்ந்த வாழ்வை தந்து நாம் நேசிக்கிற பெருமானாரோடு சொர்க்கத்திலே ஒன்றாக இருக்கிற உயர்ந்த நிலைகளையும் தருவானாக. அன்பானவர்களே, குறைந்த நேரத்தில் மார்க்கத்தினுடைய பல முக்கியமான செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதிலே மறுமை நாளின் அடையாளங்கள் பலமுறை நாம் கேட்ட உபதேசங்கள் உண்டு. ஆனால் மறுமை நாள் என்பது மிக மிக சமீபமாக இருக்கிறது. அந்த மறுமை நாள் நெருங்கிவிட்டது. அந்த நாள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்ட திடுக்கிடக்கூடிய நிகழ்வுகளை கொண்டு வைத்திருக்கிறான். அந்த மறுமை நாளின் அடையாளங்கள் நடந்துவிட்டால் அந்த மறுமையினுடைய துவக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அதிலே மனிதர்கள் அனைத்து விதமான சகல நிகழ்வுகளோடு எழுப்பப்பட்டு விசாரணைக்குள்ளாக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட மறுமை நாளினுடைய துவக்கமாகத்தான் இந்த மறுமை நாளின் அடையாளங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதாவது மறுமை நாள் எப்போது வரும் என்பது குறிப்பிட்ட அந்த நாளும் அந்த கிழமையும் அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கிறான், இல்லையா? அல்லாஹுக்கு மட்டுமே அறிந்த விஷயங்கள் பலதுண்டு. அதில் முக்கியமான ஒன்று மறுமை நாள் எப்போது நிகழும் என்பது. அந்த அடிப்படையிலே அண்ணா மறுமை நாளினுடைய அந்த அடையாளங்கள் அல்லாஹ் மட்டுமே அந்த நாள் அறிந்திருந்தாலும் கூட அது ரொம்ப நெருக்கமா இருக்குது, அது சமீபத்து நிலையில இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வை உணர்த்தும் வண்ணமாக நிறைய அடையாளங்களை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். ஆனா நம்ம இந்த அடையாளங்களை எல்லாம் கண் முன்னால் இன்னைக்கு பார்த்தாலும் உணர்ந்தாலும் கூட மறுமை நாள் என்பது இன்னும் இன்னும் ரொம்ப தூரமா தான் இருக்குது, இன்னும் ரொம்ப நாள் ஆக வேண்டியிருக்கு நம்ம நினைக்கிறோம். ஆனால் குர்ஆனிலே பக்கம் பக்கமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான் பாருங்கள். 21வது அத்தியாயம் 1வது வசனம், இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதூன். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மனிதர்களை நிற்பாட்டி வைத்து கேட்கக்கூடிய கேள்வி கணக்குகளுடைய அந்த நேரம் நெருங்கிவிட்டது. அதாவது மறுமை நாள் நெருங்கிவிட்டது. ஆனா மக்களோ அதை பற்றியாக அலட்சியமாக இருக்கிறாங்க, கவனக்குறைவாக இருக்கிறாங்க. அதே போல அல்லாஹ் சொல்கிறான் 70வது அத்தியாயம் 6வது வசனம், இன்னஹும் யரவுனஹு பஈதா வ நராஹு கரீபா. மனிதன் இந்த மறுமை நாளை மிக மிக தூரமாக பார்க்கிறான். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த மறுமை நாள் திடுக்கிடக்கூடிய மறுமை என்பது மிக சமீபத்திலேயே இருக்கிறது. அப்படியானால் தோழர்களே, நண்பர்களே, அந்த மறுமை நாள் எப்போது என்பது அல்லாஹ் மட்டுமே அறிந்ததாக இருக்கிறான், அல்லாஹ் மட்டுமே அறிகிறான். ஆனால் அந்த மறுமை நாளுக்கான சில அடையாளங்கள் பெருமானார் உபதேசத்தின் மூலமாக நாம் படிக்கிறோம். அதை நாம் சுருக்கமாக தொடர்ந்து நாம் தெரிந்து கொள்ளவும் இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். மறுமை நாளுடைய அடையாளங்களை பொறுத்தவரையிலே அதை இரண்டு வகையாக பிரிக்கலாம். சின்ன அடையாளங்கள், பெரிய அடையாளங்கள். அதிலும் குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்த அடையாளங்கள், அதே போல பெருமானார் காலத்திலேயும் சஹாபாக்கள் காலத்தில் நடந்த ஒரு வகையான அடையாளங்கள், அதே போல இப்போது நம்முடைய கண்ணுக்கு முன்னால் நடைபெறக்கூடிய அடையாளங்கள் உண்டு. இனி மறுமை நாளுடைய நெருக்கத்தில் வரக்கூடிய அடையாளங்களும் உண்டு. அப்படி பெருமானாருடைய காலத்தில் நடந்த சில அடையாளங்களை பாருங்க.
அதான் பஅஸத்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றைக்கு நபியாக அனுப்பப்பட்டார்களோ அது மறுமை நாளுக்கான அடையாளம். என்னைக்கு நபித்துவ பட்டம் ரசூல்லாவுக்கு கிடைச்சதோ அது ரசூல்லா அவங்க நபித்துவத்தை ஏற்றுக்கொண்டதினுடைய அந்த நிகழ்வே மறுமை நாள் நெருங்கி விட்டது. பெருமானார் சொன்னாங்களா இல்லையா, புஇஸ்து அன வஸ்ஸா கஹாதைன், அதாவது நானும் மறுமை நாளும் இப்படி என்று தன்னுடைய இரண்டு விரலை ஒன்றாக இணைத்து காண்பித்தார்கள். அப்போ மறுமை நாள் என்பது பெருமானார் நபித்துவத்தை அடைந்த அந்த ஒரு நிகழ்வை வைத்தே அது ரொம்ப சமீபம் என்பதை விளங்கிக் கொள்ளலாம். இரண்டாவது மௌத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய அந்த மரணம், பெருமானார் என்றைக்கு மரணித்தார்களோ அந்த மரண நிகழ்வு என்பதும் மறுமை நாளுக்கான அடையாளம் சகோதரர்களே. அதாவது ஒரு முறை அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து மறுமை நாளுக்கான சில அடையாளங்களை அப்படியே எண்ணி அடுக்கிக் கொண்டே இருந்தார்கள். அதிலே சொன்னார்கள், என்னுடைய மரண மௌத்தி, நான் என்றைக்கு மரணிப்பேனோ அந்த நிகழ்வும் என்பது மறுமை நாளுக்கான அடையாளமாக இருக்கிறது. அதே போல பாருங்க, ஃபதஹு பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படக்கூடிய நிகழ்வு. இப்படி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்லும் போது யூதர்கள் கையில இருந்துச்சு. ஆனா பெருமானார் சொன்னாங்க அது வெற்றி கொள்ளப்படும், அது மறுமை நாளுக்கான அடையாளம். அப்படி உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில இந்த பைத்துல் முகத்தஸ் என்று வெற்றி கொள்ளப்பட்ட வரலாறை படிக்கிறோம். மீண்டும் உலக அந்த அழிவினுடைய நெருக்கத்தில் அந்த பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படும், அதுவும் மீண்டும் ஒரு அடையாளமாக நமக்கு சொல்லி தருகிறார்கள். அதே போல இன்னொரு அடையாளத்தை நாம் பார்க்கலாம். தாஊன் அம்வாஸ், அம்வாஸ் என்கிற அந்த ஒரு தொற்று நோய். இந்த தொற்று நோய் என்பது வரும். இன்னும் சில அறிஞர்கள் சொல்றாங்க ஆடுகளுக்கு மட்டுமே வரக்கூடிய இந்த நோய் மனிதர்களுக்கும் ஏற்படும். அப்படி பெருமானார் சொன்னாங்க, தாஊன் அம்வாஸ் என்கிற அந்த தொற்று நோய் மறுமை நாளுக்கான அடையாளம். இந்த நோய் என்பது அபு உபைதா ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த காலத்துல அவங்க ஷாம் நகரத்துல கவர்னராக இருக்கும்போது ஏற்பட்டது. 25,000க்கும் மேற்பட்டவர்கள் அந்த நோயால் இறந்தாங்க. ஏன் அபு உபைதா ரலியல்லாஹு கூட இந்த நோயால் அவங்க இறந்து போன செய்தி நம்ம படிக்கிறோம். ஆக இப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் அது மறுமை நாளுக்கான அடையாளம் என்று பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இப்படி மறுமை நாளுக்கான இன்னும் சில அடையாளங்கள் உண்டு. இந்த அடையாளங்களை எல்லாம் கேட்கும் போது படிக்கும் போது மறுமை நாள் நெருங்கி விட்டது, அல்லாஹ் விசாரணைக்கு தயாராகிவிட்டான் என்கிற பயம் நமக்கு ஏற்பட வேண்டும். அல்லாஹ் நம்ம எல்லோருடைய காரியத்தை லேசாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.